செயல்பாட்டில் இல்லாத வங்கிக் கணக்குகளை ரீஆக்டிவேட் செய்ய ரிசர்வ் வங்கி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்தியாவில் ரிசர்வ் வங்கி முதலீட்டாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக சமீப காலமாக தொலைபேசி அழைப்புகள் வழியாக சைபர் கிரைம் மோசடி குறித்து மத்திய தொலை தொடர்புத்துறை மூலம் எச்சரிக்கை விடுத்து வந்தது. தற்போது 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு வருகையை முன்னிட்டு மூன்று வகையான கணக்குகளுக்கு புதிய நடவடிக்கையை எடுத்துள்ளது. அதாவது மூன்று விதமான வங்கி கணக்குகளை முடக்க முடிவு செய்து இருக்கிறது. அந்த வகையில் கடந்த 2 வருடங்களாக எந்தவித பரிவர்த்தனைகளை செய்யாத வங்கி கணக்குகள், 12 மாதங்களாக எந்தவித பண பரிமாற்றம் செய்யாத வங்கி கணக்குகள் மற்றும் நீண்ட காலமாக ஜீரோ வைப்பு நிதியை வைத்திருக்கும் வங்கி கணக்குகளை முடக்குவதாக ரிசர்வ் வங்கி அறிவிப்பு வெளியிட்டு இருக்கிறது. இந்த நடவடிக்கையில் வருகின்ற 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என தகவல் வெளியாகியிருக்கிறது. எனவே 2 வருடங்களாக எந்தவித பரிவர்த்தனைகளையும் செய்யாத வங்கிக் கணக்குகளை ரீஆக்டிவேட் செய்ய இணையம் அல்லது நேரடியாக வங்கி கிளைகளுக்கு சென்று வாடிக்கையாளர்கள் தங்களது வங்கிக் கணக்குகள் முடங்கியதிலிருந்து மீட்டுக் கொள்ளலாம். இதனால் ரீஆக்டிவேட் செய்யப்படாத வங்கிக் கணக்குகள் முடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.